ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் இன்றைக்கி இந்த செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து கருந்துளசிங்க. என்னுடைய கார்டனில் வந்து கொஞ்சம் மூலிகை செடியும் நான் வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா துளசிலே ரெண்டு வகையான துளசி இருக்கு, நான் வச்சுருக்கேங்க. அதில் வந்து கருந்துளசிங்க இது. இந்த கருந்துளசி வந்து நம்ம சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து இது ஒரு கஷாயம் போட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னாக்கா சளி தொந்தரவு சரியாகுங்க. இது வந்து நம்ம நான் கார்டனுக்கு வந்து ஈவினிங் வந்து தண்ணி கொடுக்கும்போது என்ன என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொரு லீஃபாக எடுத்து எடுத்து நான் பச்சையாகவே மென்று சாப்பிடுவேங்க. இது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி கஷாயம் போட்டு சாப்பிட்றத விட சும்மா ஒவ்வொரு லீஃபாக எடுத்து நம்ம சாப்பிட்டோம் வச்சுங்களேன், நமக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் சளி தொந்தரவெல்லாம் க்யூர் ஆகுங்க நல்லா. இதெல்லாம் வந்து மெடிசன் பிளான்ட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ட்டுங்க இந்த இந்த செடியெல்லாம், இந்த துளசி. இது மேலே கார்டனுக்கு வர வரும்போது இதோடைய வாசம்லாம் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி வாசம்லாம் நம்ம டெய்லி நுகர்ந்தாவே நமக்கு வந்து ச ஒரு சில வியாதி கூட நமக்கெல்லாம் வராதுங்க. இது வந்து கருந்துளசி. இந்த பாருங்கள், இது பக்கத்தில் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இதெல்லாம் இதோடைய ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆமாம், இது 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 கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.